பிறப்பு சான்றிதழுடன் வீடு திரும்பிய தந்தை, சடலமாய் கிடந்த மனைவியும் குழந்தைகளும். வீடியோ. பிறப்பு சான்றிதழுடன் வீடு திரும்பிய தந்தை, சடலமாய் கிடந்த மனைவியும் குழந்தைகளும். வீடியோ. பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்திவரும் தாக்குதலில் இதுவரை நாற்பது ஆயிரத்துக்கு அதிகமான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த எண்ணிக்கையில் பெரும்பாலானோர் பெண்களும் குழந்தைகளுமே ஆவர். அதிலும் மொத்த குடும்பத்தையும் இழந்து தனி ஆளாக உயிர்பிழைத்தவர்களின் வலி சொல்லி மாளாதது. அதை கண்முன் நிறுத்தும் விதமாக பாலஸ்தீன தந்தை ஒருவரின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. பிறந்து நான்கு நாட்களே ஆன தனது இரட்டை குழந்தைகளின் பிறப்புச் சான்றிதழை வாங்கிக் கொண்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்த முகமது அபு அல் கும்சான் என்ற அந்த தந்தைக்கு தனது மனைவியும் குழந்தைகளும் இஸ்ரேலின் வான்வெளி தாக்குதலில் இறந்துவிட்டனர் என்ற அதிர்ச்சியே மிஞ்சியது. மத்திய காசாவில் உள்ள டெய்ர் அல் ஃபாலா பகுதியில் நடந்த தாக்குதலில் முகமதின் மனைவி பிறந்து நான்கு நாட்களே ஆன இரட்டை குழந்தைகள் அசைலைசல் மற்றும் அசரேச உயிரிழந்துள்ளனர். கையில் இரண்டு பிறப்புச் சான்றிதழ்களை ஏந்தியவாறு முகமது கதறி அழும் வீடியோ போரின் கொடுமையை எடுத்துக்காட்டுவதாக உள்ளது. அரசியல் தலைவர்களும் ஆயுத வியாபாரிகளும் லாபம் அடைவதற்காக உருவாக்கப்பட்ட போர் காலங்காலமாக அப்பாவி மக்களின் தலையிலேயே விடிவது மனித குலத்தின் மீள முடியாத சாபம் ஆகும்.